அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் ஆயிரத்து இருநூற்றி அறுபத்து நான்கு கோடியே ஐம்பத்து நான்கு லட்சம் மதிப்பிலான திட்டங்களை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். அந்த காட்சியை தற்போது பார்ப்போம்.
மற்றும் தென்காசி மாவட்டங்களில்.
உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகளையும் அரசு உயர் அலுவலர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ரூபாய் இருநூத்தி நாலு புள்ளி ஐந்து ஏழு கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு புதிய வகுப்பறைகள் மற்றும் எண்பது ரூபாய் எண்பது புள்ளி எட்டு ஐந்து கோடி செலவில் ஊரக வளர்ச்சி திட்டங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட திருநெல்வேலி
அலுவலகம் மற்றும் கடலூர் தீயணைப்பு நிலைய ஒருங்கிணைந்த கட்டிடம், தூத்துக்குடி மாவட்ட அலுவலகம் மற்றும் தூத்துக்குடி தீயணைப்பு நிலைய ஒருங்கிணைந்த கட்டிடம், ராணிப்பேட்டை மாவட்டம்.
அமைக்கும் பணியினை அடிக்கல் நாட்டி தொடங்கி தொடங்கி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். முதலாவது நிகழ்ச்சியாக புதிதாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள பள்ளி வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் பொது கட்டடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை வழங்கும் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்ட புதிய வகுப்பறை கட்டடங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள ஊரக வளர்ச்சி கட்டடங்களுக்கான திறப்பு விழா. ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளில் முதற்கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டங்களில் திறந்து வைக்கப்பட்ட புதிய வகுப்பறை கட்டடங்களில் கல்வி பயிலும் மாணவ மாணவியர் நல்ல சூழலில் கல்வி கற்க முடிகிறது. தற்பொழுது மூன்றாம் கட்டமாக ரூபாய் இருநூற்றி நான்கு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு புதிய வகுப்பறை கட்டடங்கள், கிராம ஊராட்சி அளவில் பல்வேறு துறைகள் ஒருங்கிணைந்து செயல்படும் இருபத்தி ஐந்து கிராம செயலக கட்டடங்கள், திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலக கட்டடம், பல்வேறு மாவட்டங்களில் கட்டிமுடிக்கப்பட்டுள்ள ஏழு ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள், முப்பத்தி ஏழு கிராம ஊராட்சி அலுவலக கட்டடங்கள், நூற்றி ஐம்பது அங்கன்வாடி மைய கட்டடங்கள், ஐம்பது பொது விநியோக கடை கட்டடங்கள் மற்றும் உணவு தானிய கிடங்கு கட்டடங்களையும் சேர்த்து ஆக மொத்தம் பல்வேறு மாவட்டங்களில் கட்டிமுடிக்கப்பட்டுள்ள இருநூற்றி எழுபது கட்டடங்களை ரூபாய் எண்பது கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் திறந்து வைத்துள்ளார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தற்போது திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர்.
இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்கி கேட்கலாம். வணக்கம் பாஸ்கரன், எந்தெந்த துறை சார்ந்த திட்டங்கள் தான் தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது?
ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி நான்கு கோடி மதிப்பிலான திட்டப்பணிகளை தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்து அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அந்த வகையில முதலாவதாக தீயணைப்பு மற்றும் பதினைந்து கோடி முப்பத்தி நான்கு லட்சம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்களுக்கான குடியிருப்பு, இரண்டு மாவட்ட அலுவலர் அலுவலகம் நிலையங்கள் மற்றும் நான்கு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கான புதிய நிலையங்கள், புதிய கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் வந்து திறந்து வைத்தார். பள்ளி கல்வித்துறை எடுத்துக்கொண்டால் ஒரு நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய பள்ளி கட்டிடங்கள் மற்றும் மூன்று கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய நூலக கட்டிடங்களையும் தமிழக முதலமைச்சர் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். ஊரக வளர்ச்சி எடுத்துக்கொண்டால் ஊரக வளர்ச்சி துறையில பள்ளி உட்கட்டமைப்பு மேம்படுத்துவது என்பது இருநூற்றி நான்கு கோடி ரூபாய் செலவுல ஒரு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நாலு புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதையும் தமிழக முதலமைச்சர் தற்போது திறந்து வைத்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து மொத்தமாக ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள், ஐநூற்றி ரெண்டு கோடி மதிப்பிலான திட்டங்கள் என்பது ஏற்கனவே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடங்களை வந்து திறந்து வைத்து எழுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில வந்து புதிதாக கட்டப்பட உள்ள புதிய கட்டிடங்களுக்கான அடிக்கல் நாட்டு பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறார். அரசு மருத்துவமனையினுடைய பயன்பாட்டுக்காக முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்களையும் தமிழக முதலமைச்சர் வந்து தற்போது வழங்கியிருக்கிறார். தொழில் முதலீடு மற்றும் ஊக்குவிப்பு ஊக்குவிப்பு துறை சார்பாக டைட்டில் நியோ லிமிடெட் மூலமாக விழுப்புரம் மாவட்டத்துல திருச்சிற்றம்பலத்துல சுமார் ஐநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியக்கூடிய முப்பத்தொரு கோடி ரூபாயில மினி டைட்டில் பூங்கா என்பது கட்டப்பட்டிருக்கிறது. அதையும் தமிழக முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்திருக்கிறார். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையில ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டிருக்கக்கூடிய காசநோய் மற்றும் நெஞ்சக மருத்துவமனையும் தற்போது தமிழக முதலமைச்சர் திறந்து வைத்து இது போன்ற பல்வேறு துறையில பல்வேறு திட்டங்களையும் தொடங்கி வைத்திருக்கிறார், கட்டடங்களையும் திறந்து வைத்திருக்கிறார் தமிழக முதலமைச்சர். இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவுல திருக்கோயிலுக்கான புதிய ராஜகோபுரம், திருமண மண்டபம், பக்தர்கள் தங்கும் விடுதி, வணிக வளாகத்தையும் தற்போது தமிழக முதலமைச்சர் இந்த காணொலி காட்சி மூலமாக திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டியுள்ளார்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.